சொன்னான், அட பாவி, நீ ஒண்டியா இருக்கிற வரைக்கும் சுதந்திர பறவையா இருந்தியடா, கூட்டு சேர்த்துக்கினியாடா கொல்ல போறதுக்கு உன்னால அப்படின்னா நம்மால்.
ஐயா.
அதனால சொன்னா, பெண்டாட்டி பெருமிலங்கு, பிள்ளை ஒரு சுல்லானி, இவை எல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. எப்போ நீ இன்னொருத்த கழுத்துல தாலி கட்டினியோ, நீ நினச்சிருக்கிற அவளுக்கு தாலி கட்டிக்கிறேன்னு, அந்த முடிச்சு உனக்கு போட்டுக்கினே நீ வேண.
எல்லாம் ஐயாவோட ஆசீர்வாதம் ஐயா. ஐயா.
மனிதனுடைய வாழ்வு அப்படிதான்பா. ஒரு மனம் இணைஞ்சா அது வாழ்வு கிடையாது, இரு மனம் இணையும் போது தான் வாழ்வு. குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வக்கு இல்லை, பயந்து ஓடி போகிறோம், கடவுளை தேடி ஓடி போறியா? இருக்கிற இடத்துல இருந்து எவன் சாதிக்கிறானோ அவன் தான் சாமர்த்தியசாலி. ஓடி போய் சாதிக்கணுன்றவெல்லாம் சாமர்த்தியசாலி, பயம் அவனுக்கு. குடும்பத்தை ஒரு கையில் பிடிக்கணும், கடவுளை ஒரு கையில் பிடிக்கணும். எல்லா குடும்பத்திலையும் நமக்கு வயசானோடனே பிள்ளைங்க நம்மளை கேட்டில் வெளியே வச்சுருவாங்க, உள்ளே சேர்க்க மாட்டாங்க வீட்டு உள்ள. இல்லை.